நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் என் லைஃப்பில் பன்னெண்டரை லட்சம் கடன் இருந்தப்போ அதை எப்படி எட்டரை லட்சம் கடனாக நான் குறைச்சேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் டுவெல் லேக்ஸ் டெப்ட் ப்ராப்ளம் சொல்யூஷன்னு பிளேலிஸ்ட்டை க்ரியேட் பண்ணியிருக்கேன். அந்த பிளேலிஸ்ட்டை நீங்கள் செக் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு கடனும் நான் எப்படி அடைச்சேன் அப்படின்ற என் ஐடியாவை நான் ஷேர் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அந்த பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் money saving, gold saving video கூட நிறைய போட்டிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பன்னெண்டரை லட்சம் கடன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இருந்தப்போ நான் என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி கடனை குறைச்சேன்னு சொல்லி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல்ல நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லிக்கிறது என்னென்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையும் என் ஹஸ்பண்டு தான் வீட்டை ரன் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஃபினான்ஷியலாக எல்லாம் அவர் தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். கடன் வந்த பிறகு பார்த்திங்கன்னா அவரால் வீட்டை ரன் பண்ண முடியல. அப்படின்னும் பொழுது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் இந்த கடன் எனக்கு தெரிய வந்துச்சு. அவரால் ஹேண்டில் பண்ண முடியலன்னும் பொழுது என் ஹஸ்பண்டால் நான் வந்து இனிமேல்ட்டு வீட்டை ரன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு ஹோம் மேக்கராக நான் எப்படி இந்த பன்னெண்டரை லட்சம் கடனை அடைச்சேன் அப்படின்றத தான் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு பன்னெண்டரை லட்சம் கடன்லேருந்து எட்டரை லட்சம் கடனை எப்படி குறைச்சேன் அப்படின்றத பார்க்க போகிறோம். முதல்ல நான் சொல்லிக்கிறது என்னென்னா, நமக்கு கடன் தலைக்கு மேலே இருக்கும் பொழுது முதல்ல அவசரப்படக்கூடாது. அவசரப்பட்டு எந்த ஒரு தவறான முடிவுகளும் எடுக்கக்கூடாது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் இருக்கிற மாதிரி நம்ம கடன் அடைக்கிறதுக்கும் கொஞ்சம் காலம் கொடுக்கணும். அதை தான் நான் முதல்ல இந்த வீடியோவில் சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போ நான் ஒரு ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு எப்படி கடனை நான் அடைச்சேன் அப்படின்றத நான் முதல் ஸ்டெப்பாக என்ன பண்ணேன்னா, கடனை நான் மொத்தமாக எழுதிக்கிட்டேன். நம்ம வீட்டில் வந்து சேல்ரி வந்த பிறகு என்னென்ன தேவைக்கு என்னென்ன பணம் நம்ம கொடுக்கணும்னு எழுதுகிறோம். ஆனால் வந்து கடன் இருக்கும் பொழுது நம்மளுக்கு என்னென்ன கடன்னு யாருமே எழுதுறது கிடையாது. யாருக்கிட்டனா உங்களுக்கு என்ன கடன் இருக்குன்னு இருக்குங்க, அது ஒரு அஞ்சு லட்சம் இருக்கும், மூணு லட்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் வந்து எவ்வளோ கடன், என்னென்ன கடன்கள் இருக்குன்னு சொல்லிட்டு யாராலையும் வந்து சொல்ல முடியாது. அதுதான் வந்து நம்ம பண்ணுற பெரிய தப்பு. நம்ம எழுதி லிஸ்ட்டு பண்ணும் பொழுது நம்மளுக்கு எவ்வளோ கடன் இருக்குது, இந்த கடனை எப்படி அடைக்கலான்னு நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதை மொதல் ஸ்டெப்பாக நான் ஒரு ஹோம் மேக்கராக இருந்து பண்ணேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட வாங்கின கடன் ஒரு எழுபதாயிரம் இருந்துச்சு. ரிலேஷன் கிட்ட வாங்கின கடன் மூணு லட்ச ரூபா, கிரெடிட் கார்டு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், பர்சனல் லோனு ஒரு ஆறு லட்ச ரூபாயில் நாங்கள் வந்து மூணு வருஷமாக இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கோம். இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபா வாங்கிட்டு அதில் வந்து ரெண்டு மாதம் இன்ட்ரெஸ்ட்டு பே பண்ணாமல் இருந்தோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டு வீட்டை ரன் பண்ணும் போது அதனால் ஏற்பட்ட கடன்கள். இந்த கடனை தான் நான் அப்படியே டேக் ஓவர் பண்ணி நான் கடனை அடைச்சி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டுக்கிட்ட இருந்து குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கிட்டு நான் பண்ண சில சில பிளான்னால் என் கடனை முடித்தேன். ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா இப்போது பன்னெண்டரை லட்சம் கடன். இந்த பன்னெண்டரை லட்சம் கடனை தான் நான் எட்டரை லட்சம் கடனாக குறைக்கிறேன். அது எப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த அமௌண்ட்டை நான் அப்படியே வந்து பன்னெண்டரை லட்சம் கடன் இருக்குது நான் அடைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நான் கிளம்பிடலை. ஏன்னா வந்து ஒரு ஒரு கடனும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த கடன்களை ஒவ்வொரு முறையாக தான் அப்ரோச் பண்ண முடியும். எல்லா கடனுக்கும் வந்து ஒரு சொல்யூஷன் இருக்குது. நம்ம வந்து சில கடன்களுக்கு வட்டி கட்டியிருப்போம், வட்டி வந்து பார்த்திங்கன்னா அசலை மீறி போயிருக்கும். அது மாதிரியெல்லாம் கூட சில கடன்கள் இதில் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நான் இந்த கடன்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக என்ன பண்ணேன்னா, இந்த கடன்கள் எவ்வளவு அப்படின்னு சொல்லி மொத்தமாக இதுமாரி டோட்டல் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து பன்னெண்டரை லட்சம். இந்த பன்னெண்டரை லட்சத்தில் எந்தெந்த கடனுக்கு நான் எவ்வளோ பே பண்ணியிருக்கேன்னு முதல்ல பார்த்தேன். பர்சனல் லோன் பார்த்திங்கன்னா ஆறு லட்ச ரூபாய் வாங்கினது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அதில் மூணு வருஷம் டென்யூரில் அஞ்சு லட்சத்தி முப்பத்தோராயிரம் ரூபாய் நான் பே பண்ணியிருக்கேன். ரெண்டாவது இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஒரு லட்ச ரூபாய் வாங்கினதில் நான் வந்து இன்ட்ரெஸ்ட் பே பண்ணிவிட்டு லாஸ்ட்டு டூ மந்த்து வந்து பெண்டிங்கு இருக்குன்னு சொல்லி நோட் பண்ணிக்கிட்டேன். ரெண்டாவது இது. மூணாவது ஸ்டெப் என்ன பண்ணேன்னா, கடனை ஃபேஸ் பண்ணேன். இந்த கடன் நம்ம லைஃப்பில் வந்திருக்கு, இந்த கடனை நம்ம தான் அடைக்கணும், வேறு யாரும் நம்மளுக்காக வந்து ஏற்றுக்க போகிறது கிடையாது. கடனை நான் தான் அடைக்கணும் அப்படி சொல்லி நான் வந்து இந்த கடனை ஃபேஸ் பண்ண தயாரானேன். நாலாவது வந்து கடன் கொடுத்தவங்க வந்து கால் பண்ணாங்கன்னா நான் அட்டன் பண்ணேன், கடனை ஏற்றுக்கிறேன், நான் கடனை உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த நாலு ஸ்டெப்பும் வந்து நான் கடனாக இருக்கும் போது ஃபாலோ பண்ணது. வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஒரு ஸ்டெப்பு, அந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணால் எல்லாராலையும் கடன் அடைக்க முடியும். நான் அந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி தான் பன்னெண்டரை லட்சம் கடனை எட்டரை லட்சம் கடனாக நான் குறைச்சேன். அதுக்கடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஆறாவது டிப்ஸு பார்த்திங்கன்னா, டைம் கேட்டேன். கடன் கொடுத்தாங்க பார்த்திங்களா, அவங்கக்கிட்ட டைம் கேட்டேன். இன்னொன்று வந்து டைம் எடுத்துக்கிட்டேன். நான் என்னென்ன கடனை எப்படி அடைக்கலாம்னு சொல்லி முன்னாடியே பிளான் பண்ணுறதுக்காக கொஞ்சம் டைம் எடுத்து பிளான் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏழாவது ஸ்டெப்பு, இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டெப்பு. நிறைய பேர் வந்து இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. கடன் கொடுத்தவங்கக்கிட்ட பேசணும், பேசுகிறதே கிடையாது. ஃபோன் பண்ணால் எடுக்கிறது கிடையாது, அவங்கக்கிட்ட கரெக்டான பதில் சொல்கிறது கிடையாது, ரெஸ்பான்ஸ் பண்ணுறது கிடையாது. இப்படி இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா கடன் கொடுத்தவங்க டென்ஷன் ஆயிடுறாங்க. இவங்கக்கிட்ட கடன் கொடுத்துட்டு இவங்க நம்மளை இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி நம்மளை இன்னும் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பேசினாவே நம்மளுக்கு வந்து பாதி கடன் குறைஞ்சிடும். உலகமே பார்த்திங்கன்னா பேச்சுவார்த்தையால் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு நாடும் இன்னொரு நாடும் பேச்சுவார்த்தை நடத்தினா தான் அங்கே ஒரு அமைதியாக இருக்குது. அவங்கவுங்க அவங்கவுங்க எல்லைக்குள்ளே இருக்கிறாங்க.
இது மாதிரி இருக்கும் பொழுது நம்ம கடன் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட பேசும்போது மட்டும்தான் ஒரு சுமூகமான ஒரு தீர்வு கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கடன் கொடுத்தவங்க கேட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து பொலைட்டாக பதில் சொல்லுங்கள். அப்படி சொல்லும் பொழுது உங்களுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சூழ்நிலையை அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். ஆல்ரெடி வந்து நம்ம கடன் வாங்கி கடன் கட்டலன்னு சொல்லி ஒரு பேர், ஆக மொத்தம் வந்து நம்மளுக்கு கெட்ட பேர் தான் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய சூழ்நிலை என்னன்னு சொல்லி சொல்கிறதுல தப்பே கிடையாது. அதனால் கடன் கொடுத்தவங்கக்கிட்ட நம்மளுடைய சூழ்நிலையை சொல்லும் பொழுது அவங்களே புரிஞ்சுப்பாங்க. இவங்க வந்து எவ்வளோ நாளுக்குள்ளே கொடுப்பாங்க, எப்படி கொடுப்பாங்கன்னு சொல்லி அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளை ஹேண்டில் பண்ணுவாங்க. அதனால் ஏழாவது இந்த ஸ்டெப்பை வந்து மறக்காமல் வந்து கடன் தலைக்கு மேலே இருக்கவங்க ஃபாலோ பண்ணுங்கள். கடன் கொடுத்தவங்கக்கிட்ட பேசுங்க. பேங்க்கு, கிரெடிட் கார்டு, ஃப்ரெண்ட்ஸு, இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கின இவங்க எல்லார்கிட்டையும் நான் பேசினேன். பேசுனனால தான் எனக்கு வந்து கடன் குறைஞ்சிது. இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கி வாங்கினவங்க கிட்ட நான் பேசினேன். அவங்க பேசும்பொழுது பார்த்திங்கன்னா நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டும் அசலும் சேர்த்து நீங்கள் தாங்க, உங்களுக்கு ஒரு ஆறு மாதம் டைம் தரேன்னு எனக்கு சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸுங்க பார்த்திங்கன்னா எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு வேணாங்க, எனக்கு வந்து வெறும் அசல் மட்டும் எனக்கு கொடுத்தா போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. நான் வந்து கிரெடிட் கார்டில் பேசும் பொழுது அவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பேங்க்கு. பேங்க்கில் நாங்கள் எப்படி பேசணும், நாங்கள் எப்போ லோன் எடுத்தோம், எப்படி எங்களுக்கு வந்து ஆஃபர் கொடுத்து எனக்கு கடன் குறைஞ்சிது அப்படின்றத டீட்டெயிலாக கீழே சொல்கிறேன். பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு லட்சம் கடன் வந்து எப்போ வாங்கினதுன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கொரோனாக்கு முன்னாடி வாங்கினது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரலும் நாங்கள் கட்டிக்கிட்டு இருந்தோம். நாங்கள் கொரோனா டைம்லேயும் வந்து விடாமல் தான் கட்டிக்கிட்டு இருந்தோம். கொரோனா வந்து போன பிறகு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. அதனால் வந்து எங்களுக்கு ஒரு மூணு மாதமாக கட்ட முடியல. கட்ட முடியலன்னும் பொழுது இந்த கொரோனா டைமுக்கு முன்னாடி யாரெல்லாம் லோன் வாங்கி கட்ட முடியலையோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த பேங்க்கில் வாங்கினோம் இல்லைங்களா, அந்த பேங்க் எங்களுக்கு ஆஃபர் கொடுத்தாங்க. இது மாதிரி வந்து நீங்கள் மூணு வருஷம் கட்டியிருக்கீங்க, அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரரூபா கட்டியிருக்கீங்க, மீதி ரெண்டு வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் கட்ட வேண்டியது இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ரெண்டு வருஷத்துக்கு கட்டினோன்னா இன்னும் ஆறு லட்சம் கட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சார் நாங்கள் மூணு வருஷத்துக்கு இவ்வளோ பணம் கட்டியிருக்கோம், திரும்ப நீங்கள் ஆறு லட்சம் கட்டணுன்னா நாங்கள் எப்படி கட்டுவோம் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட நான் போய் பேசினேன். அப்போ பேசும்பொழுது பார்த்திங்கன்னா அவங்க சொன்னாங்க, சரி உங்களுக்காக வந்து கொரோனாக்கு முன்னாடி நீங்கள் லோன் எடுத்திருக்கீங்க, அதுக்காக நாங்கள் ஆஃபர் ப்ரொவைட் பண்ணுறோம், இந்த ஆறு லட்சத்தில் நீங்கள் வந்து ரெண்டு லட்சம் கட்டிடுங்க, இந்த லோனை நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்களே ஆஃபர் கொடுத்தாங்க. அதனால தான் நாங்கள் வந்து இந்த பேங்க் லோனை நாங்கள் ஒரு செட்டில்மெண்ட் மாதிரி கன்வெர்ட் பண்ணி ஆறு லட்சம் கடனில் நாலு லட்சம் ஆஃபர் கொடுத்து ரெண்டு லட்சம் மட்டும் கட்ட சொன்னாங்க.
நாங்கள் பேசின தொட்டு பேங்க்கில் ஆறு லட்சத்தில் நாலு லட்சம் கம்மி பண்ணி மீதி ரெண்டு லட்சம் மட்டும் கட்டுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இதே கண்டி நாங்கள் பேசலை, அவங்க வந்து ஆறு லட்சமும் கட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகும் நாங்கள் அமைதியாக இருந்தோம்னா நாங்கள் ஆறு லட்சமும் கட்டியிருக்கணும். எல்லாத்துக்கும் ஒரு நியாயம்னு ஒன்று இருக்குது. ஏன்னா வந்து நம்ம முக்கால்வாசி அமௌண்ட்டை கட்டிட்டு மறுபடியும் முதல்லேருந்து கட்ட சொன்னால் நம்ம எப்படி அமைதியாக இருக்கிறது? அதனால தான் பேங்க்கில் போய் பேசி நாங்கள் இந்த ஆஃபரை வாங்கினோம். அதுவும் வந்து கொரோனாக்கு முன்னாடி வாங்கினவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுத்தாங்க. இப்போல்லாம் வந்து யாருக்கும் அது மாதிரி ஆஃபர் கொடுக்கறது கிடையாது. இது மாதிரி வந்து நம்ம ஒவ்வொரு கடனுக்கும் போய் பேசும் பொழுது கடன் கொடுத்தவங்க கொஞ்சம் காமாவாங்க, நம்மளுக்கு ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வருவாங்க. அப்படி தான் வந்து நான் ஒவ்வொரு கடனுக்கும் போய் பேசும் பொழுது அவங்க எங்களுக்கு ஆஃபர் கொடுத்தாங்க. பன்னெண்டரை லட்சம் கடனில் பேங்க்கு கிட்ட நாங்கள் போய் பேசின தொட்டு நாலு லட்சம் எங்களுக்கு பேங்க் லோனில் கம்மியாச்சு. பன்னெண்டரை லட்சத்துலேருந்து நாலு லட்சம் கம்மியானால் எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் எங்களுக்கு கடனாக இருந்துச்சு. இப்படி தான் நான் வந்து ஒவ்வொரு கடனுக்கும் போய் பேசினேன். என் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொன்னேன். நியாயமாக பேசி கரெக்டாக வந்து நான் பணமும் கொடுத்தேன். அதனால தான் என் கடன் வந்து குறைஞ்சிது. இது மாதிரி வந்து நீங்களும் கடன் ப்ராப்ளத்தில் இருக்கீங்கன்னா கடன் கொடுத்தவங்க கேட்கும் பொழுது நீங்கள் வந்து கரெக்டாக முன்னாடியே பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போய் அவங்கக்கிட்ட பேசும் பொழுது உங்கள் சைடில் இருக்கிற நியாயத்தையும் சொல்லும் பொழுது கடன் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.